ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக என் பிள்ளையை பார்த்து நல்ல செய்தி தர உன் வாசல் முன் நிற்கிறேன் தங்கமே. அழைப்பாயா? வரவேற்பாயா? நான் சொல்வதை கேட்பாயா தங்கமே? முருகன் வாக்கு சத்தியமாக பலிக்கும். உன் கர்ம வினையின்படி வலுவாக இருக்கும்போது நீ என்ன செய்தாலும் அது சிக்கலாக முடியும் என்று ஏன் நினைக்கிறாய்? அப்படி நடந்தாலும் அப்படி நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. பல நேரங்களில் நீ பொறுமையாக இருக்கணும். பொறுமை இழக்கக்கூடாது. உன் பொறுமையை சோதிப்பதற்காகத்தான் இது சத்திய சோதனையாக நடந்து கொண்டிருக்கிறது. இனி எல்லாம் நல்லதாக நடக்கும் தங்கமே. உன்னை ஆட்டி படைத்தவர்கள் உன்னை இனிமேல் எதுவும் செய்ய முடியாமல் தவிக்கப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார். பொற்காலம் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது, அது தெரியாது அவர்களுக்கு. உனக்கு போர்க்காலம்தான் இனிமேல் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். போர்க்காலம் அல்ல, பொற்காலம். சந்தோஷமாக இரு. நல்ல செய்தியை தருகிறேன் பார் உன் முருகன் உனக்காக. போர்க்களமான வாழ்க்கையில் பற்றி எரிந்த நெருப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அணையும். எதற்கும் அடங்காமல் உன்னிடம் வம்பு செய்பவர்கள் காலத்தால் அடங்குவார்கள், அடக்க வைப்பேன். தவறுகள் சிறிது சிறிதாக குறைந்துவிடும். கவலையே படாதே, நான் உனக்கு இருக்கிறேன். நீ எனக்கு தர வேண்டியதை மட்டும் தந்துவிடு. நான் கொடுப்பதை நான் கொடுத்து விடுகிறேன். திட்டமிட்டு செயல்படும் என் பிள்ளைக்கு அனைத்தும் நடக்காமல் இருந்து விடுமா? உனக்கு நேரம் சரியில்லை என்று நீயாக நினைத்து கொள்வதா? நேரம் நன்றாகத்தான் இருக்கிறது. நாம் அதை பயன்படுத்தி கொள்வதுதான் சரியான முறையில் இருக்க வேண்டும். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது தவறு தவறாக நினைக்கக்கூடாது. எல்லாவற்றையும் நம்பிவிடுகிறாய். பார்த்து பேசு, பார்த்து பழகு. எதையும் எடுத்தவுடன் நம்பிவிடாதே. சொல்லில் இனிக்க இனிக்க பேசுவார்கள். சொல்லில் இனிமை இருந்தால் மட்டும் போதாது, செயலிலும் இனிமை தரும்படி நடந்து கொள்ள வேண்டுமே. யார் என்ன சொன்னாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசி என்று தான் சொல்கிறேன். யோசிக்கணும். யோசிக்காமல் செயல்படுவது எந்த காரியமும் சரியாக இருக்காது. வாழ்க்கை இன்று நேற்றா வாழ்கிறாய், தினமும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம் புது புதுவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ நீ களத்தில் இறங்கும் போது கவனமாக இருக்க வேண்டுமே. உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு என்று இப்போ எப்படி சொன்னேன்? உனக்கு வெற்றி வேண்டுமென்றால் நான் சொல்வதையெல்லாம் கேட்கணும். எவ்வளவோ திட்டங்கள் நான் தீட்டியிருக்கிறேன். நீயும் புது புது திட்டங்கள் வைத்திருக்கிறாய். திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கும் போது கண்டவர்கள் பேச்சை கேட்கக்கூடாது. என்ன முருகா கண்டவர்கள் என்று சொல்லிவிட்டாய் என்று கேட்காதே. அவர்கள் உனக்கு நல்லதா சொல்கிறார்கள்? நல்லவர்கள் போல் நடித்து கொண்டு நாடகமாடிக்கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
இன்பம் துன்பம் மாறி மாறி வரத்தான் செய்யும். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் மாறி மாறி இருக்கும் குணத்தை கொண்டவர்களாக இருந்தால் அவர்களுடன் பழகக்கூடாது, பேசக்கூடாது. உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை என்னிடமே சேர்த்து விடு என்றாய். பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன். உனக்கானதை தந்து விடுவேன் தங்கமே. நல்ல எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது உனக்காக. விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்துத்தான் ஆகும். யார் சொன்னாலும் மாற்றாது. அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில்தான் இருக்கிறது. ஒரு நாள் வலி இருக்கும், ஒரு நாள் மரத்து போகும், ஒரு நாள் சுகமாக இருக்கும். வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வருவதுதானே. உனக்கு புதிதா தங்கமே இது? அவமானப்படும் இடங்களில் நிற்காதே, அவ்வளவுதான். நிரந்தரமாக நிற்க வேண்டும் என்று நினைத்தால் நான் என்ன பண்ணுவது? நான் சொல்வதை நீ கேட்கணும், கேட்டுத்தான் ஆகணும். ஒரு சில விஷயங்கள் உனக்கு தயாராக இருப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறன. உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறன என்று தான் சொன்னேன். மனக்கவலை இல்லாமல் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு தங்கமே. ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு. நிச்சயம் உனக்கு அதிசயம் ஒன்றும் அற்புதம் ஒன்றும் காத்து கொண்டிருக்கிறது. நீயே எதிர்பார்த்திருக்க மாட்டாய். பதிவிடு தங்கமே, ஓம் முருகா சரணம் என்று நம்பி பதிவிடு. இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பி பதிவிடு. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? ஒன்று தெரியுமா? படைத்தவனே வந்து பாடங்கள் எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரிய போவதில்லை. பாவங்கள் என்னும் பாதையில் பயணத்தை நிறுத்தவே மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. நானும் உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். எதையும் மாற்றிக் கொடுக்கும் சக்தி இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டு. ஒரு நொடி போதும் தங்கமே, ஒரே ஒரு நொடி போதும். எவ்வளவோ தாண்டி வந்து விட்டாய். நானும் எவ்வளவோ எச்சரித்து விட்டேன். ஒரு சில நேரத்தில் யாராவது ஒரு இடத்தில் சிக்கிக் கொள்கிறீர்கள். உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் கவனமாக குடும்பத்தை வழி சென்று கொண்டு போ. உன் குறையை நிவர்த்தி செய்யவில்லையே, காலதாமதமாகிறதமே என்று என்னிடம் மனமுருகி கண்ணீர் விடுவதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் சும்மா இல்லை தங்கமே, உனக்கான வேலையைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு. வாழ்க்கையில் அதிக கஷ்டங்களை மட்டுமே பார்த்தவர்கள் அளவுக்கு மீறிய அன்பை மற்றவர்கள் மேல் வைத்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இது உனக்கே தெரியும்.
எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ அன்பை செலுத்தி கொண்டிருக்கிறாய். இன்று முடிய வேண்டிய உன் வேலையை பற்றிய கவலை தீர்த்து விடுவேன். அந்த வேலை நல்லபடியாக நடந்து முடியும். நீ திட்டமிட்டபடியே அனைத்தும் சரியாக நடக்கும். உன் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் உன் ஆரோக்கியம் சீராக இருக்கும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளை நினைச்சுப்பாரு. அந்த மகிழ்ச்சியிலேயே இருந்துவிடு, அந்த மகிழ்ச்சியிலேயே வாழ்ந்துவிடு, அந்த மகிழ்ச்சியிலேயே நாளை கடந்து விடு. உன் ஆரோக்கியம் எப்போதும் போல் இருக்கும். கண்டதை போட்டு மனது குழப்பதால் தான் உன் ஆரோக்கியம் கெட்டுவிட்டது. உறவுகள் நட்புகளிடம் பேசி மகிழ்ச்சியாக இரு, மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நான் சொல்வதை கேள். கவலையை விட்டுவிடு, கண்ணீரை துடைச்சிக்கோ. நான் சொல்வதை கேள். நான் திரும்பவும் ஒன்றை சொல்கிறேன். பல இடத்தில் பிறந்த நதிகள் ஒரு கடலில் வந்து சேர்வதைப் போல இறைவனை அடைய பல பாதைகள் உள்ளன. ஒவ்வொரு பாதையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதுதான் என்பதை நீ உறுதி செஞ்சுக்கோ, முடிவு செஞ்சுக்கோ. யாரிடமும் மன்றாடி நிற்காதே, கெஞ்சி கேட்காதே, வேண்டாம். எதையும் நீ கெஞ்சி கேட்கும் அளவுக்கு ஒன்று உனக்கு ஒன்றுமாகவில்லை. கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்றன என்று நினைத்து ஏன் வருத்தப்படுகிறாய்? அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயனை அவ்விதமாக கிடைத்து கர்மாவை அழிக்கிறது என்று உனக்கு தோன்றினால் அதை பற்றி நீ கவலைப்படவே மாட்டாய். தங்கமே, நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. இது முருகன் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் முருகா சரணம் என்று மட்டும் பதிவிடு, உனக்கானதை நடத்தி தருகிறேன். ஓம் முருகா சரணம் சரணம்.